ஆ சரி, சொந்த பந்தம் கூட உரையாடிடுவோம். கையில கையெடு வாப்படே. யார் நீ? ஆனா பெண்ணா? கேட்டா போச்சு, ஆனா பெண்ணான்னு கேட்டேன். ஏய், ஆனா பெண்ணா? படபடன்னு பேசணும் சரியா? யார் வந்திருக்க? ஆனா பெண்ணா? ஆணு. பேர் என்னப்பா? உன் பேர் என்ன? டேய் அட மானம் கட்டவனே, பேரை சொல்ற என்ன பேரடா? இந்த பிள்ளைக்கு உனக்கு என்ன சம்பந்தம்ப்பா?
எனக்கு இந்த பிள்ளைக்கு சம்மந்தம் இல்லை.
இல்லையா? எதுக்கா வந்த அந்த பிள்ளை மேல?
பிள்ளைங்களை பார்க்கணும்னு வந்தேன்.
பிள்ளைங்களை பார்க்கணும்னு வந்த. சரி, எப்போ வந்த அந்த பிள்ளை மேல?
9 வருஷம்
9 வருஷம். அடேங்க அப்பா. எப்படி கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடியே வந்துட்டியா அப்புறம் வந்தியா? கல்யாணத்துக்கு அப்புறம். இது அடுத்த முன்னாடி தானே. உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? ஆயிடுச்சுல. ஏன் உன் முன்னாடி போகாம இதுக்கிட்ட வந்த?
என் தம்பி பொண்டாட்டி
தம்பி பொண்டாட்டினா வரலாமா? அட அறிவிட்ட. சரி, நீ எப்படிப்பா செத்த?
கூட்டின்னு போயிட்டான்.
ஆ கூட்டிக்கிட்டா எப்படி உயிரோட எப்படி கூட்டி போக முடியும்? எப்படி செத்தனை கேட்ட உலகம் சொல்லு.
என்ன நானே ஊத்தி மருந்து ஊத்தி சாவடிச்சுக்கிட்டேன்.
நீனே என்ன மருந்தா, எதுக்கா மருந்து ஊத்துன சொல்ல தெரிஞ்சுக்குவான்.
அதை கூப்பிடுறாள் என்னவா
ஓ, கூப்பிடறால மருந்து ஊற்றி சாப்பிட்டு. என்ன மருந்து சாப்பிட்ட? பூச்சி மருந்து. அங்கனையும் செத்தியா இல்லை ஆழ்துறை செத்தியா? உன்னை எரிச்சாலா போச்சாளா?
என்னை எரிச்சிட்டாங்க.
எரிச்சிட்டாங்களா? சரி, இந்த புள்ள மேல இருந்து 9 வருஷமா என்னென்ன தொந்தரவு பண்ண அந்த பெருமை தெரிஞ்சுக்கணும். என்ன பண்ண பண்ண நீ?
என் பிள்ளைங்களை பார்க்கலான்னு வந்தேன்.
சரி, அடுத்து என்ன பண்ண அந்த புள்ள மேல இருந்து சொல்லு.
தொழில முடக்கணும்,
தொழிலை முடக்கணும், வேற
வேற எந்த தொந்தரவும்.
தொந்தரவு பண்ணல, வேற எதுவுமே பண்ணல. சரி, இருந்து போச்சு. இந்த புள்ள மேல தெய்வ சக்தி, குடும்பத்தை தெய்வம், குலதெய்வம் இருக்கு. அதை மீறி எப்படி இது மேல வந்திருக்க நீ?
மீறி இந்த புள்ள உயிரை எப்பயும் எடுத்துன்னு போயிட்டுப்பேன். தெய்வ சக்தி என்ன தடுத்துருச்சு.
உயிரெடுக்கத்தான் வந்தியா? தெய்வ சக்தி தான் உயிரை காப்பாத்திருக்கான். இப்போ கொண்டா இங்கே ஒப்படைச்சிட்டாங்க. இந்த புள்ளை விட்டு நீ போயிடணும். உனக்கு என்னப்பா வேணும்?
போக மாட்டேன்.
அப்படியா? போக மாட்டியா? நல்லா என்னை பார்த்து சொல்லு. என்னை நிமிந்து பாடுறா. டேய், என்னை பாரு, என்னை பாரு, என்னை பாரு, என்னைய பாடுறான்னா அங்கே என்ன பார்க்குற? டேய், போறியா போக மாட்டியா? இங்க பாரு, போறியா போலையா சொல்லு. டேய், போறியா போலையா?
என் பிள்ளைங்க கல்யாணம் முடிகிற வரைக்கும்
இந்த சட்டம்லாம் என்கிட்ட போகக்கூடாது. உன் பொண்டாட்டிக்கு மேலே போய் ஏன் உன் பொண்டாட்டிக்கு போக முடியலையா?
வராது மாதிரி கட்டு கட்டிட்டாங்களே.
கட்டிட்டாவில அது மாதிரி கத்தத்தான் இங்கே கூட்டி வந்திருக்கா. அந்த பிள்ளை மேலே வரக்கூடாதுன்னு நீ போயிடணும். உனக்கு என்ன வேணும் இந்த புள்ள விட்டு போகிறதுக்கு?
ஓ
ஏப்பா நல்லவனே, உங்கள் வீட்டுக்காரர் நீ என்ன வேணும்? இந்த பிள்ளையோட வீட்டுக்காரருக்கு என்ன வேணும்? நீ
ஒண்ணு
அண்ணனா கூட பிறந்தவனா இல்லை அப்படி? ஆ,
ஒண்ணு விட்டானே
ஒன்று விட்டு அண்ணன் அறிவு இருந்தால் நீ தம்பி பொண்டாட்டி மேலே வரலாமா? சூடு சொன்ன இருக்கா உனக்கு? வெக்கார் எதுவுமே இல்லை. நீ தான் எல்லாம் ஊற்றவனாச்சே. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ இந்த புள்ளைய விட்டு போகணும், போறியா போகலையா? அது சொல்லு.
என்ன எல்லா தீர்மானமும் பண்ணிட்டியே.
தீர்மானம் பண்ணியாச்சு இல்ல? அப்படி போய்தான் என்ன வேணும் உனக்கு? டேய் என்ன வேணும்?
குடிச்சிட்டு போயிடுறேன்.
இது ஒரு முடக்கு சாராயம் குடிச்சிட்டு போயிடுற.
அதுல தான் மருந்து கலந்து குடிச்சேன்.
சாராயத்தில் ரொம்ப அருமையான குடிக்காரன்டா, சாராயத்தை தான் கலந்து கொடுத்துறேன். சரியா இல்லையா? போட்டிக்கெல்லாம் அப்படித்தான் இருக்கும். சரி பரவாயில்ல இருக்கட்டும். இப்போ முடக்கு குடிக்கிறியா? குடிச்சு இந்த புள்ளையாட்டு போய் திரும்ப வந்தா என்ன பண்றப்ப? உன்னை நல்லவனே
திரும்ப வர
வரமாட்டார்ல. இப்போ சாராயம் குடிப்போமா? ஆளுக்கு பாதியா குடிப்போமா?
முடியாது.
முடியாது, நான் தான் குடிக்கணும். உறுதியாக போச்சு. கொண்டப்ப சாராயத்தை எங்கடா சாராயம்? பொம்பளை பிள்ளை கொஞ்சமாக குடிக்கணும். இந்த குடி
ஏன் முழுசா குடிச்சேனா?
முழுசாக குடிக்கக்கூடாது. பொம்பளை பிள்ளை நீ போகணும், முழுசாலாம் குடிக்கக்கூடாது.
நான் போகணும் தானே.
உனக்கு அப்புறம் ஆள் இருக்கு, நீ போகிற சட்டத்துக்கு ஆள் கிடையாது. கொஞ்சமாக குடிச்சிக்க, வாழை எடுத்துக்கந்தா. முழுசாக குடிச்சிட்டு குப்பை எடுத்து படிச்சுக்கலாம். இந்த அப்படி உடச்ச கூட நீ எப்படி பால் திறக்கணும்னு பார்க்குறேப்பா. எப்படி அப்புறம் சொல்றியல மடா குடிக்காரனா இருப்பான், ஆனால் பாட்டில் திறக்க முடியாது. திறந்துட்டானா?
திறக்கல.
திறக்கலையா?
என்னால் திறக்க முடியாதோ?
துற பார்ப்போம். அது திறந்து விட்டானா?
கிச்சன்.
இரவு பகல் குடிக்காரன்டா, 24 குடிக்காரன்டா அவன். கொஞ்சமாக குடிப்பா, நல்ல பிள்ளை, தங்க பிள்ளை.
பாட்டு எடுத்துக்கலாம்.
ஏய் ஏய் போது விடு, பாடை எடுத்துக்க, பாடை எடுத்துக்க, நல்லா எடுத்துக்க. பாடி எங்கடா மூடி போயிடுறியா? சத்தியம் பண்ணு. நேற்று குடிக்கிறா, கலவை போட்டு விட்டுருவா. குடலை ஓட்ட போட்டு கலவை போட்டு குடிக்க. முக்கால் சத்தியமா? முக்கால் சத்தியமா?
உக்காலி சத்தியம்
சமயத்து ஆத்தமிழ சத்தியமா?
சமயபுரம்
பால்டி கர்ப்பமேல சத்தியமா?
அடி கற்பனை
இங்கே கூப்பிட தேமல சத்தியமா?
கூப்பிட்றேன்.
9 வருஷமாக இருந்து என்னென்ன குடும்பம் பண்ணிட்டு இந்த புள்ளையோட்டு இனிமேல் போயிடணும், வரமாட்டேன். வந்த தப்பு தான், இனிமேல் சுடுகாட்டுக்கு போயிடுறேன். முக்காலும் சத்தியமாக போயிடுறேன். சத்தியம் பண்ணாடி முக்காலும் சத்தியமாக அந்த புள்ளையோட்டு போயிடுறேன், திரும்ப வர மாட்டேன். அங்கே சத்தியம் பண்ண அக்னி அமக்கன் இங்கே இருந்து ஆட்டிக்கிட்டு இருக்கல. போதை ஏறி போச்சே. வா அப்படி வாடா. சமயத்து ஆத்தமிழ சத்தியமா?
சமயபுரம் ஆத்தா மேலே சத்தியமா, பாலி கற்பனை அதுக்கப்புறம்
பால்டி கர்ப்பமல சத்தியமா? இங்கே கூப்பிட தேமல சத்தியமா? இந்த புள்ளோட்டு போயிடுறேன், முக்காலும் சத்தியமாக போயிடுறேன்.
முக்கால் சத்தியமா போறேன்.
வா, அடுத்த ஆள் பாப்பா. யார் நந்திரி? நீ எத்தனை பேர் இருக்கான பார்க்க நந்திரி? எந்த வா அடுத்த ஆள் வா அப்படி, அடுத்த அப்படியே போடுறா, கொண்டா கொடுக்காங்க, போடுறா போடுறா போடுறா.
வந்துட்டேன் வந்துட்டேன்.
வேணாம்.
தாதாதோட கெவன கட்டியால கெவன பம்பைய கெவன மலாத மாதல வேணாம். உடலில ஓடக்கூடிய நாடி பையன் நாடி பிடிச்சு.
போதும் பாப்படா. யார் வந்திருக்கீங்க? ஆனா பெண்ணம்மா?
பொண்ணு
பேர் என்ன சொல்லுங்க உங்க பேரு?
பொண்ணு தான் சொல்லிட்டேனே.
இப்ப சொல்றேன், எனக்கு அப்பப்ப யாபகம் மருதி. உங்க பேர் சொல்லுங்க.
மகேஷ்
மகேஷா? என்ன மகேஷ்? பொண்ணு ஆனா?
பொண்ணு.
மகேஷ். எந்த ஊருமா உனக்கு?
கிருஷ்ணகிரி மாவட்டம்.
உள்ள அழகா இருக்குடா. சூப்பரா இருக்குடா. சரி, எதுக்காகம்மா சத்தா சாகும்போது என்ன வயசு?
ஐஸ் வச்சா நீங்க சொல்லிடுவேனா?
ஐஸ் வச்சா உன்னிட்ட நான் ஏன் ஐஸ் வைக்கணும்? அடுத்த ட்ரீட்மெண்ட் வந்துடும். என்ன ஐஸ் வைக்கிறதுக்கு என்ன எனக்கு குழந்தை நான் வாய் நல்லா வந்துடும். அடிச்சு பிரிச்சு போடும். என்ன உன்ட்ட ஐஸ் வைக்கிறாங்க? கேட்ட மரியாதை கேட்டால் உனக்கு ஐஸ் வைக்கிறாங்களா? எதுக்காக சத்த சொல்லு?
எனக்கு நானே மறந்து வச்சுக்கிட்டேன்.
நீ மருந்து ஏன் வச்சுக்கிட்ட, ஏன் குடிச்ச? உனக்கு கல்யாணம் பண்ணியாச்சா? குழந்தைய இருக்கா? அதெல்லாம் விளக்கம் சொல்லணும். கல்யாணம் பண்ணியாச்சா உனக்கு?
என் குழந்தை ஒரு குழந்தை இருந்துச்சு. புருஷன் பிடிக்காத புருஷன்
பிடிக்காத புருஷன். பிடிக்காத புருஷன்ட்ட எப்படி குழந்தை இருக்கும்?
என்னை ஏமாத்திட்டாங்க.
ஏமாத்திட்டாங்களா?
ஏமாற்றம் தாங்காம
தாங்காம எப்படி செத்த?
4 மாசம் வயிற்றுல புள்ள
புள்ள இருக்கும்போது எப்படி செத்த? மண்ணை ஊற்றி எரிஞ்சு செத்து. அங்கனே செத்தியா? ஆஸ்பத்திரி போய் செத்தியா?
துக்கு துக்குன்னு இருந்துச்சு.
துக்கு துக்குன்னு இருந்துச்சா? அந்த தொண்டை குழியில இருந்துச்சா? சரி, எங்கே போய் செத்த?
ஆஸ்பத்திரி போற வழியிலே போயிடுச்சு.
போயிட்ட. உன்னை எரிச்சாங்களா போச்சாங்களா?
எரிச்சிட்டாங்க.
சரி, இந்த பிள்ளைக்கு உனக்கு என்ன சம்பந்தம்?
இந்த பிள்ளைக்கு எனக்கு சம்பந்தமே இல்லை.
அப்புறம் ஏன் வந்து அந்த பிள்ளைகிட்ட?
இந்த புள்ள தானே முன்ன நின்னுச்சே.
ஏப்பா முன்ன என்ன, ஏண்டா முன்ன என்ன?
அதை கேளுங்க சாமி, அதான் கேட்கணும்.
அதுதான் கேளுமா. சரி, புள்ள முன்ன என்ன சொல்றலாமா நீ?
அதுக்கு விளையாட்டு குழந்தை ஓடி அந்த முன்ன நின்னுடுச்சு.
ஓ, எத்தனை வயசு இருக்கு முடிக்கும் போது?
ஒரு 14-15 வயசு இருக்கும்.
பரவாயில்ல, நீ 2 ஆள் குடும்பம் பண்ணிருக்க, கல்யாணத்துக்கு முடிய பிடிச்சிருக்கு, பரவாயில்ல, அருமையான சைஸ். சரி ரைட்டு. 14 வயசுல பிடிச்சி இந்த புள்ள மேல இருந்து என்னென்ன தொந்தரவு இல்லை நீ
கை கால் ரொம்ப உடம்பு பாதிப்பு.
அப்படி கொடுக்குமா? அடுத்து
என்னென்னமோ தொந்தரவு கொடுக்கும்.
எல்லா தொந்தரவும் சொல்லுங்க, உங்க அருமை பெருமையை தெரிஞ்சுக்கணும். என்னென்ன தொந்தரவு கொடுத்திய?
சொன்னா அந்த பிள்ளையோட வாழ்க்கை போயிடுமே
உன் வாழ்க்கை போயிருமா? சொல்லதை மட்டும் சொல்லு, அந்த மாதிரி சஸ்பென்ஸ் சொல்ல வேண்டாம். சரி, இந்த புள்ள புடிச்சுனா உனக்கு பிடிக்குமா?
ரொம்ப. அதனால தானே இத்தனை வருஷமா இருக்கேன்.
என்னப்பா பிடிக்குமா? என்ன தாலி கட்டிடுறியா?
கட்ட சொல்லு.
ஐயோ ஐயோ ஐயோ, என்னடா பேய்க்கு தாலி கட்டுற, இது என்ன பஞ்சாயத்து? தாலி கட்டுறியாப்பா? இன்னொரு தாலி என்ன சொல்லு கேட்குது.
பார்த்ததே
பார்த்ததே இல்லையாம்மா. நீ ஒன்று பார்க்காம எப்படி கட்ட முடியும்?
அவங்க பார்த்ததில்லை, நான் பாத்துக்கிறேன்.
நீ பார்த்தாலே அது பார்த்துக்குதான். நீ கேட்குற நியாயமா? சரி, உனக்கு தாலியை கட்ட சொல்றேன். நீ குடும்பம் நடத்த முடியுமா? புள்ள பற்றி கொடுக்க முடியுமா உன்னால?
என் பிள்ளை எனக்கு பிடிக்காது.
அதனால
புருஷனை தான் பிடிச்சிருக்கு.
இந்த புருஷனை தான் பிடிச்சிருக்கானா? என்ன பண்ணுறது? இதுக்கு பஞ்சாயத்து எப்படி பண்ணுறது? இங்கே பார், நீ அல்பாயுசில் போயிட்ட, ஓ நிலைமை எல்லாம் போயிட்ட, இந்த புள்ள வாழட்ட, நீ இந்த புள்ள மேலே இருந்து இந்த புருஷன் பிடிங்கன்னா இது நியாயமாது? அவர் சொல்றாரு, பாவம் நான் கண்ணால் கூட பார்த்தது இல்லைன்னு. இது நியாயமாதுன்னு தொந்தரவு கொடுக்கலாமா?
இந்த புள்ள குடும்ப குட்டியோட சந்தோஷமா இருக்குது. அந்த வாழ்க்கை எனக்கு வேணும்.
போச்சு வயிற்றுச்சல பாடுறான், கும்பிட்றா ஆத்தால வேணாமா?
ம், வயிற்றுச்ச அப்படியாவது வேணும்.
இந்த பொறாம பிடிக்கிற வேலை இங்கே இருக்கக்கூடாது. வேற என்ன தொழில நீ தான் கெடுத்தியா?
தொழில நான் கெடுக்கல, இன்னொருத்தன் தான் அவன் கெடுத்துட்டான்.
அப்புறம் யாரு கெடுத்து? இன்னொருத்தன் இருந்து அவன் கெடுத்திருக்கான். சரி பரவாயில்ல, அப்படி தான் விட்டுட்டு அதை பேச வேணாம். சரி, நீ நடந்து கடந்து போச்சு, இது வரைக்கும் இருந்து நீ சீரழிச்சிட்ட. வேற எதுவும் பண்ணியா அந்த புள்ள மேல இருந்து நீ
உயிர் சாதம் எடுத்துட்டான்.
உயிர் சேதம்? என்ன உயிர் சேதம் ஏத்த சொல்லு, என்ன பண்ண உயிர் சேதம்? யாரை கொன்ன?
சொல்ல வேணாம்.
சும்மா சொல்லு. உங்க நீ செஞ்சே செஞ்சுட்டு அப்படி சொல்லாம யாரை கொன்ன சொல்லு.
என் வயித்துல புள்ள இல்லாதனால இந்த புள்ளைய நான் கொண்டு போயிட்டேன். இந்த புள்ள பெத்த புள்ளைய
இந்த புள்ள பெத்த புள்ளைய கொண்டு போயிட்டேன். எத்தனை வருஷம் ஆச்சு கொண்டு போய்?
8 வருஷம்.
8 வருஷம். உண்மைதான்ப்பா, ஒரு பிள்ளை போயிருச்சா? சரி, அது ஓ வேலை தானா?
ஏன் வேலைதான்.
அது தெரியாம இருந்து போச்சு, கண்டுபிடிக்காம இருந்திருக்கிய அப்படித்தானே? என்னன்னு தெரியாம நீ 2 முன்னாடியோட குடும்பம் நடத்திருக்க. ஒன்றும் தப்பு இல்லை, உனக்கு சாய்ஸ் கொடுத்து வச்சிருக்கு, பரவாயில்ல. ஒரு முறை பார்த்துக்கோங்க வீட்டுக்காரன், ரெண்டாவது வீட்டுக்காரன் அனுப்ப போறேன், நல்லா பார்த்துக்க பார்த்துக்க, நல்லா இருக்கும், நல்லா இருக்காரா அவரு? அங்கிட்ட பார்த்துக்கய்யா, செயலா இருக்காரா? இன்னுமே இந்த புள்ள மேலேயும் நீ வரக்கூடாது, அவரையும் பார்க்கக்கூடாது, சரியா? என்ன வேணும் உனக்கு? கொடுத்து அனுப்புறேன், என்ன வேணும்? நல்ல உள்ளடா, சொல்ற கேட்கும். என்ன வேணும் உனக்கு?
அதெல்லாம்
பொறுமை பொறுமை.
ஓ ஓட தள்ளி விட்டுறாதீங்க.
குழந்தை குட்டியோட இருக்காங்களா? அதில் பொறாமையா பாருனா, ஏத்த வீட்டுக்கார ஆம்பளை பிள்ளைங்க பக்கத்தில் இடிச்சு சேர்த்தனா அந்த மாதிரி கதையா இருக்கு.
அந்த வேலை இருக்கக்கூடாதுல்ல, அந்த மாதிரி வேலை செய்யக்கூடாது.
சரி, என்னம்மா வேணும் இப்போ உனக்கு இந்த புள்ளைய விட்டு போகிறதுக்கு?
தலை ரொம்ப மல்லிகைப்பூ வேணும்.
எவ்வளோ எவ்வளோ வேணும்?
தலை ரொம்ப மல்லிகைப்பூ வேணுமா?
தலை ரொம்ப மல்லிகைப்பூ, ஒரு 100 முழம் மல்லிகைப்பூ கொடுப்பா. எங்கப்பா மல்லிகைப்பூ? தலை ரொம்ப. நீ நான் கஞ்சம் பிடிக்கா இருப்பியா? ஒரு முழம் ஆகிட்டு வந்திருக்கேன், இவ்வளோ நாளும் செலவு இல்லாமல் குடும்பம் நடத்திருக்கேன். இந்தாப்பா மல்லிகைப்பூ நல்ல வாழையா இருக்கு, ஆத்தா வச்சுக்க. ஸ்ரீதேவி இந்தாம்மா, கம கமன் இருக்கு. ஏ அப்பாடி, ஏ அப்பாடி. அதுக்கு தான் மல்லிகைப்பூ வச்சு சுடுகாட்டு பக்கம் போகாதீங்க மத்தியானம். இதெல்லாம் விஷயம். மல்லிகைப்பூ அடக்கி எல்லாமே வச்சுக்கய்யா. அழகா இப்படி தான் மல்லிகைப்பூ வைப்பியா? மல்லிகைப்பூ வச்சு நான் இப்படி நடந்து வருவேன், நீ காட்டு எனக்கு.
மல்லிகைப்பூ வை.
எப்படி சைடில் வர்றப்ப எப்படி நடந்து வருவோம்? எப்படி நடந்து வருவேன் காட்டு.
எப்படி வைப்பாங்கன்னு பார்க்கலாம்.
ஏ பின்னூசி கொடுங்க, எப்படி வைக்க முடியும்? யாராச்சும் பின்னூசி கொடுங்க. அழகா புள்ள, நீ கட்டிக்கிறியாடா?
எனக்கு வேணாம் சாமி.
அது முதல்ல அதுக்கு
அவங்களுக்கே சொல்றேன், அவங்களுக்கு சொல்லுங்க.
இங்கே சொல்லணுமா பத்தியா?
இங்கே சொல்லணுமா?
ஏன் இவனை பிடிக்கல? ஏன் பாரு, இங்கிட்ட பாரு. வேணாம் சீச்சி, அங்கெல்லாம் பிடிக்கிறான், இங்கே கட்டிக்க சொல்லுங்க. வர்றா உனக்கு பேய்க்கே பிடிங்க, இடத்துல பிடிக்கும். இங்கே தான் சொல்லணும், ஒரு முடிவோட தான் இருக்கு. சரி, வேற என்னமா வேணும்? அல்வா நான் தரவா, உன் புருஷனை தர சொல்லவா? ஏய், இந்த வேலையே இருக்கக்கூடாது.
அல்வா கொடுத்துட்டு இங்கே அல்வா கொடுத்துட்டு போகலாம்னு நினச்சிருச்சு.
எத்தனை அல்வா வைக்கிறதுன்னு தெரியலையே. இந்தா சரி கொடுப்பா, கடைசியாக கொடுத்து அனுப்ப, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அல்வா கொடு, பயப்படாம கொடு, நான் இருக்கேன். தொடாம வாங்கிக்க. ஊட்டவா, அந்த வேலை அங்கே இருக்கக்கூடாது.
அந்த
ஏய், இது என்ன முதல்ல படம் சொல்ல இருக்கு, வில்லங்கமா இருக்கு. இந்தா
போதும்.
கடைசி ஆசை ஊட்ட சொல்லி
நீ ஊட்டுனா நீ பாட்டு மேலே கிட்டா என்ன பண்ணுறது?
ஏற மாட்டேன்.
சரி ஊட்டு, நான் பார்த்துக்கிறேன். பயப்படாமல் ஊட்டி அந்த மாதிரி காட்சியெல்லாம் பார்க்கணும்ல. ஊட்டு, சந்தோஷம் ஊட்டு. என்ன சொல்லி ஊட்ட போற? என்ன சொல்லி ஊட்டின?
என்ன ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி ஊட்டணும்.
அப்படிலாம் ஊட்ட முடியாது. நீ ஊட்டி வச்சுமா, ரொம்ப பிடிக்கணும் உன் மேலே சாப்பிடு. கடிச்சு போடாத கையை நீ போட்ட கொடுத்து வச்ச மகாராஜா.
தண்ணி
தண்ணி நான் கொடுக்கணுமா இல்லை அவர் தான் கொடுக்கணுமா? ஏ நீ தான் எல்லாம் கொடுக்கணும். பார்த்து தண்ணி கொடுக்கல. பொம்பளை பிள்ளை வாழ்க்கையை நீ கெடுக்கலாமா?
தப்புதான்.
தப்பு தானே. நீனு ஒரு பொண்ணு தானே. இந்த பிள்ளை சந்தோஷமா வாழணும். நீ போராப்படாமல் வேறு
அந்த வாழ்க்கை தான் நான் ஆசைப்பட்டேன். அந்த வாழ்க்கை தான் இந்த புள்ள வாழ்ந்துகிட்டு இருக்குது.
பத்தியா குச்சி வச்சு கெச்சு போடுறிய நீ, அதெல்லாம் செய்யக்கூடாது. நீ ஒரு தண்ணி கொடுப்பா, தண்ணி கொடு, வாங்கி கூடாயா? ஏ கையை பிடிக்காத இந்த சாக்கடை.
கையை பிடிக்காத, கையை.
ஏய் இல்லை வில்லங்கமா இருக்கு, குடிச்சிக்க. இதையும் ரெண்டு தர மாட்டியா? நீனே வாங்கிக்க. சரி வேற என்ன வேணாம்? சந்தோஷமா சத்தியம் பண்ணிட்டு எங்கே போற? அல்வா எங்கேம்மா போற?
எனக்கு கூப்பிட்ட கோலரியே
இங்கே இறங்கிக்கிறியா? நல்லது செய்வியா கெடுதல் செய்வியா?
அம்மாளுக்கு சேவை செஞ்சுக்கிட்டே
செஞ்சுக்கிட்டு இருக்கியா? எங்கே சூரத்தில் இறங்குனியா? அங்கே ஒரு இடத்துக்கு அங்கே இறங்கிக்கிறியா?
அம்மா பாதத்திலே இறங்கிட்டு.
சரி நீ நல்லது பண்ணு. இனிமே போனால் இங்கே வருவேங்கிறத இங்கே இறங்கி நீ சேவை செய்கிற, அது எந்த மாற்றம் இல்லை. கொடுக்குற வாடகை ஏற்றுக்கொண்டு இங்கே இறங்கிக்கிற. பூ எடுத்து கீழே போட்டு நேரம் அம்மா பார்த்து போடி இறங்கி அப்படியே பூ எடுத்து கீழே போடு. அந்த பக்கம் போட்டு. பூ நல்லா பிடிச்சிருக்கா? இன்னொரு அடி மோந்துக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏடி குழந்தையா பார்க்கணும்னா இங்கே வந்தால் பார்க்கணும். சாமியா இருக்க போறா, புரிஞ்சா இல்லையா? ஆனால் சிரிங்க யாருன்னு சிரிக்கப்படாது. அவரை பார்க்கணும்னா இங்கே வரப்போ தான் பார்க்கணும், நீ அங்கே போகக்கூடாது சரியா? அடிக்கடி வந்து பார்த்துக்கணும்.
6 மாசத்துக்கு ஒரு டைம் வருவாரா?
6 மாதத்துக்கு ஒரு வருவீங்களா? அப்போ ரொம்ப நாள் வருவீங்களா? நான் வர சொல்லிடுறேன்.
6 மாதத்துக்கு ஒரு தடவை வந்து பார்த்துக்க.
6 மாதத்துக்கு ஒருக்கா வந்தால் போதும்ல, டெய்லி வர வேண்டியது இல்லை. நியாயமான பேர். அப்பா எவ்வளோ பாசம் வச்சுருக்கு. தூக்கி போடு, அப்படி இப்படி தூக்கி போட்டு பொம்பை எடுத்துட்டு போ.
ஆகணுமா?
ஆ அப்போ என்ன பண்ண போற?
போட்டே ஆகணுமா?
டெய்லி மல்லி போடாங்க அப்புறம் என்ன இங்கே இருந்து போடு.
டெய்லியும் மல்லிகைப்பூ வாடை, எல்லா வாடையும் வரும்.
அது யாருக்கும் பிள்ளைகளுக்கு கொடுத்துருவோமா? ஏய் அப்பா கொடுக்கக்கூடாது, யாருக்கும் கொடுக்க, யாருக்கும் கேட்கக்கூடாது. சரி சத்தியம் பண்ணிட்டு அம்மா பார்த்து போயிருங்க. என்னென்ன குடும்பம் பண்ணியது இல்லாத்தா. உன் பேரை ஒரு வாட்டி சொல்ல, ஒரு வாட்டி கூப்பிட்டுக்கிறேன்.
மகேஷ்
மகேஷ். மகேஷா மகேஸ்வரியா?
மகேஷ்
மகேஷ்
மகேஷ், செல்ல மகேஷ்.
மகேஷ்.
முக்கால சத்தியமா?
காளி சத்தியமா, அப்புறம் அத்தா மேல சத்தியமா, பாலி கருப்பு மேல இந்த கும்பிட்ற பையா விலகி
சமயத்து ஆத்தமிழ சத்தியமா? பாடி கர்ப்பமில்ல சத்தியமா? இங்கே கூப்பிட தெய்வமில்ல சத்தியமா? இனிமே பேயா இருந்து விலகி தெய்வமாக மாறி அம்மா பாதத்துலேருந்து தொண்டு செய்ய போகிறேன். அம்மா சொல்கிற வேலையை செய்ய போகிறேன், நல்லது மட்டும் தான் செய்ய போகிறேன். முக்காலும் சத்தியம். பிள்ளைய விட்டு இறங்கிறேன்.
காலி
முக்காலும் சத்தியமாக இறங்கிறேன்னு சொல்லு.
முக்காலி சத்தியமா இறங்கிற.
இப்படி வாடா. அல்வா திரும்ப ஊட்டுறியா?
உனக்கு அப்புறம் இந்த பிள்ளை மேல யார் இருக்கா? அதானே நீங்க இருக்கிற மேல வேற யார் இருப்பா? இருக்க முடியுமா?
வர விட்டுருவேனா?
வர விட்டுருவனா? எப்படி விட முடியும்? இப்ப தீர்த்து அடிப்பேன், படக்குன்னு உடம்புல இருந்து எல்லாம் மாறிடும். சரியா?
அம்மா பாதத்துல இடம் கொடுப்பீங்களா?
கண்டிப்பா கொடுத்தாச்சு. நீ நல்லது பண்ணு, தெய்வம் மாதிரி நல்லது பண்ணு. வர ஆள்கிட்ட பே அந்த பண்ண சரியா? ஏடா இங்கே கேளு, இருக்கட்டுமா கேளு, இங்கே போய் முடிச்சு பாருங்க. அங்கே கேட்டு அம்மாட்ட பார்த்துட்டு இருக்க கேளு.
அம்மா தாயே
என்ன சொல்லி இருக்க சொல்லுதா?
யோசிக்கிறா.
நம்ம யோசிப்பால, நீ நல்லது பண்ணணும்ல. என்ன டக்குனு கேளு. பாத்துல இருக்கியா தக்காளி இருக்க இருந்துக்கிறியா? டக்குனு கேளு. அவங்க பதில் சொல்றதா.
அம்மா நான் பண்ண தப்பு தான், உன் பாதத்துல இடம் கொடு தாயே. சிரிக்கிறியா? நான் தப்பு பண்ண மாட்டேன்,
இப்போ சிரிக்காம அப்படி வா.
உன் பாதத்துல இடம் கொடு தாயே.
என்ன சொல்ற? கொடுத்துட்டாங்களா? இறங்கிறீங்களா? இருந்துக்க. தீர்த்த அடிச்சோட பட்டுன்னு விளையாடு. இறங்க.
விட்டு பிடிங்க, விட்டு பிடிங்க. நீ வா பாப்பா.
இங்கிட்டு வா. குடி, அந்த பக்கம் கை காலை வாங்க.
அங்கே போகக்கூடாது.
இங்கே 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 வாங்க. பேர் என்னம்மா? சிவராஜன். எந்த ஊரு? புதுப்பட்டியா? புருஷன் பேரு? அப்புறம் உடம்பு நல்லா இருக்கா? போய் உட்காருங்க.